நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நாடு முழுவதும் மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மத்திய அரசு மக்களுடைய நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் முக்கியமான ஒன்று பிரதம மந்திரி சூரியகர் யோஜனா, அதாவது PM Surya Ghar Yojana. இந்த திட்டத்தின் மூலமாக அரசின் மானியத்துடன் தகுதியான நபர்களுடைய வீடுகளில் சோலார் பேனல்கள் நிறுவப்படுகிறது. இதற்கான நோக்கம் மக்களுக்கு சூரிய மின்சக்தியின் பலன்களை வழங்கி மின் கட்டணத்தை குறைப்பதாகும். இதன் மூலம் வெகு குறைந்த வருமானம் உள்ள மக்கள் சூரிய மின்சக்தியை பயன்படுத்தி மின் செலவுகளை நன்கு குறைக்க முடியும். பிரதம மந்திரி சூரிய கர் யோஜனா திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் உதவித்தொகை மற்றும் மானியங்கள் வழங்கப்படுகின்றன. உதாரணமாக 1 முதல் 2 கிலோவாட் மின்சார உற்பத்திக்கு 30,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும். 1 முதல் 150 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தும் வீடுகள் சோலார் பேனல்கள் நிறுவுவதன் மூலமாக மின் கட்டணத்தை முழுமையாக சேமிக்கலாம். இதன் மூலம் 1 கோடி மக்களுக்கு சூரிய மின்சக்தியின் பலன்களை வழங்குவதுதான் இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம். இந்த திட்டத்தில் நடுத்தர வகுப்பை சேர்ந்தவர்கள் அதிகமான பயனாளிகளாக இருப்பார்கள். சொந்த வீடு உள்ளவர்களே இதற்கு பயனாளிகள். மேலும் ஆண்டு வருமானம் 1.5 லட்சத்திற்கும் குறைவாக இருப்பவர்களே இதற்கு தகுதியானவர்கள். இந்த திட்டம் மூலமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சூரிய மின்சக்தி உற்பத்தி ஊக்குவிக்கப்படுவதாக உள்ளது. இந்த திட்டத்தில் இணைவதற்கு pmsuryaghar.gov.in என்ற அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் சென்று விண்ணப்பிக்கலாம். மேலும் 15555 என்ற இலவச தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை பெறலாம். இதன் மூலம் மக்களால் இனி மின் கட்டணங்கள் பற்றிய கவலையே இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடுகளில் சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு ஏற்படுத்தப்பட்ட திட்டம் தான் PM Surya Ghar Yojana அப்படிங்கிற திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம இலவச மானியம் பெறலாம். அதோடு மட்டும் இல்லாம மின் கட்டண செலவை முழுமையாகவோ அல்லது பெருமளவோ குறைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நடுத்தர வகுப்பை சேர்ந்தவர்கள் தான் அதிகமான பயனாளிகளாக இருப்பார்கள்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 1.5 லட்சத்துக்கு குறைவாக இருக்கு அப்படின்னா நீங்க இந்த திட்டத்துக்கு தகுதி உள்ளவர்கள்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா www.pmsuryaghar.gov.in அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ வலைதளத்துல போயிட்டு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அல்லது 15555 அப்படிங்கிற இலவச தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டும் நீங்க மேல் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.